ஜூலை 28 முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் செவ்வாய் பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் சகோதரக்காரன், நிலம், பூமிக்கு அதிபதியானவர். இரத்தத்திற்கும் ஆக்ரோஷத்திற்கும் கோபத்துக்கும் காரணமானவர். கட்டிடம், நெருப்பு, சிவப்பு நிறம், உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறைக்கு தொடர்புடையவர் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் பகவான் ஜூலை 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாக போகின்றார். செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரையில் 48 நாட்கள் கன்னியிலிருந்து செவ்வாய் பகவான் பலனை கொடுக்க போகின்றார். இந்த காலகட்டத்தில் உத்திர நட்சத்திரத்தில் ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்றார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை அஸ்தமம் எனும் சந்திரனின் நட்சத்திரத்திலும், செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை காலகட்டத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்திலும் பயணம் செய்ய போகின்றார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தின் பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதனை குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுல நம்ம முழுவதுமாக பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ராசியம்பதி, லக்கணம்பதி, அட்டமாபதியாகவும் செவ்வாய் பகவான் உள்ளார். இப்பொழுது உங்க ராசிக்கு செவ்வாய் பகவான் 6ஆம் இடம் என்னும் கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, பகை இடத்துல அமர்ந்திருக்காரு. கடனை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கடனை அடைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றலாம். தொழில் அபிவிருத்தி, வீடு, வண்டி, வாகனம் வாங்க கடன் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகலாம். உங்கள் மனதெல்லாம் கடனை பற்றி மட்டுமே இருக்கும். கடந்த 3 மாதங்களாக செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார். பின்னர் கேதுவுடன் இணைந்திருந்தார். இதனால் ராசியம்பதி பாதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு அவர் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து பலப்படுத்துகின்றார். அதிகாரம், மேலாண்மை சார்ந்த விஷயங்களை செயல்படுத்துவதற்கான ஆற்றல் உண்டாகும். வேகமாக, விரைவாக செயல்படுத்தக்கூடிய தன்மை உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். இந்த பெயர்ச்சியானவுடன் சூரியனின் சந்திரசாரத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். 6க்கு உரியவர் 6ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்தின் அதிபதியான சூரியனின் நட்சத்திர ஸ்தானத்தில் பயணிக்கும் பொழுது கடனை முடிப்பீர்கள். கடனால் இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும். கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தோன்றும். உடல் நலனில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பரிசோதனைகளை நீங்கள் செய்து கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கும். உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களிடமிருந்து விலகி இருக்கும் காலமாக இருக்கும். உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருப்பவர்களை இனம் கண்டு வெற்றியடையக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும்.
ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, அதிகாரம், நிர்வாகம் உங்கள் கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆகஸ்ட் 13ஆம் தேதி செப்டம்பர் 2ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அஸ்தமம் நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிக்கின்றார். வீடு, வண்டி, வாகனம் ஆகியவை வாங்குவதற்காகவும் கடன் வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பது, புனரமைப்பது, சுபகாரியங்கள் செய்யும் யோகம் உண்டாகும். கல்விக்காக கடன் வாங்கும் அவசியம் உங்களுக்கு ஏற்படும். தாய் உடல்நலத்தில் அக்கறை கொள்ளுதல் வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாயோட உடல்நிலையை நல்லா பார்த்துக்கணும். செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை தனது சொந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பதால் உங்களுக்காக நீங்கள் வேலை செய்ய தொடங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாரம், நிர்வாகம், கட்டிடம், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நிலத்தை விற்பது, வாங்குவது, கட்டிய வீட்டை வாங்குவது ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நேரமாக இருக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு செல்லும் யோகம், அங்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு எதிர்பாராத பணவரவுகள், பங்கு சந்தை, லாட்ரி மூலம் உங்களுக்கு பணவரவு உண்டாகும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. மொத்தத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.